ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். திருவண்ணாமலை பகுதியில் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் பாத யாத்திரை செல்லும் பொழுது அங்கு நடந்த அதிர்ச்சிகரமான தரமான சம்பவத்தை தான் இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போறோம். ஒன்றும் இல்லைங்க, திருவண்ணாமலை பகுதியில் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து பாத யாத்திரை செல்லும் போது அங்கு வந்த பள்ளி மாணவிகள் வந்து திரண்டு annamalai அவர்களிடம் போட்டோ எடுத்தே ஆக வேண்டும் அப்படின்னு அடம் பிடிச்சிருக்காங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு நின்றுருக்காங்க. அங்க வந்த பள்ளி மாணவிகள் கூட்டமாக நின்று தலைவர் annamalai அவர்களிடம் நாங்க போட்டோ பிடிக்க வேண்டும் அப்படின்னு ஒற்றை காலில் அடம் பிடித்திருக்காங்க. இந்த நிலையில அங்க உள்ள பாஜக நிர்வாகிகள் எல்லாம் அந்த மாணவிகள் போட்டோ எடுப்பதற்கு ஏற்பாடு செய்து அங்க annamalai அவர்களிடம் போட்டோ எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த கடை தெருவில் வந்து பாஜக தலைவர் annamalai அவர்களை அங்கு உள்ள மாணவிகள், அங்கு உள்ள தாய்மார்கள் என அனைவரும் annamalai அவர்களை வரவேற்று annamalai அவர்களிடம் போட்டோ எடுத்திருக்காங்க. தொடர்ந்து திருவண்ணாமலை கடைத்தெருவு பகுதியில பாஜக தலைவர் annamalai அவர்களை காண கோடான கோடி இளைஞர்கள், சிறுவர்கள், குடும்ப தலைவிகள் என அனைத்து மக்களும் அங்கு annamalai அவர்களிடம் நின்று போட்டோ எடுத்திருக்காங்க. நீங்க பாக்குறீங்க, இந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், திருவண்ணாமலையில அண்ணாமலையாருக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பை வந்து கொடுத்திருக்காங்க. சொல்லப்போனா முக்கியமா திருவண்ணாமலையில அண்ணாமலையார் மிகப்பெரிய ஒரு கடவுள். அங்க நம்ம அண்ணாமலையாரை வந்து மிக பிரம்மாண்டமா வரவேற்றிருக்காங்க. கண்டிப்பா அந்த அண்ணாமலையோடைய ஆதரவு இந்த அண்ணாமலைக்கு கண்டிப்பாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அதே திருவண்ணாமலை பகுதியில அங்கு வந்த ஒரு ஆன்மீகவாதி annamalai அவர்களை சந்தித்து, அவர் இளைஞர் தான் சொல்லணும், ஆனா பக்தியில ஆன்மீகவாதியா இருக்காரு. அவர் annamalai அவர்களிடம் சந்தித்து annamalai அவர்களிடம் தங்களோட குறைகளை அவர் வந்து சொல்லியிருக்காரு. அவருக்கு வந்து பார்வை இல்லை மற்றும் காதும் கேட்காதுன்னு சொல்றாங்க. ஒரு மாற்றுத்திறனாளி நபர் annamalai அவர்களிடம் வந்து அவருடைய குறைகளை அவர் வந்து சொல்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா annamalai அவர்களை சந்திக்க வந்து கீழே வெண்ணாத்தூர் பகுதியில வந்து இளைஞர்கள் கூட்டம் வந்து படை திரண்டு வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் கூட்டம் வந்து அங்க திரண்டு வந்திருக்காங்க. இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா annamalai அவர்களுக்கு சால்வை மாலையெல்லாம் அணிவித்து அங்கு உள்ள ஐயர், அதாவது கோயில் குருக்கர்கள் என அனைவரும் annamalai அவர்களை வரவேற்றிருக்காங்க. annamalai அவர்கள் அந்த கோயில் குருக்கர்கள் காலில் விழுந்து வணங்கி ஆசீர்வாதம் பெற்று annamalai அவர்கள் வந்து அந்த கீழே பெண்ணாத்தூர் பகுதியில மக்களை சந்திச்சிருக்காரு. அங்கு பாத்தீங்கன்னா இளைஞர்கள் கூட்டம் கூட்டமாக சாறை சாறையாக annamalai அவர்களை வந்து பார்ப்பதற்கு வந்திருக்காங்க. தொடர்ந்து செல்ஃபி முதற்கொண்டு அனைத்து போட்டோக்களும் எடுக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதியில காவல்துறையினர் வந்து நம்ம பாராட்டே ஆக வேண்டும். ஒவ்வொரு பகுதியிலும் காவல்துறை வந்து மிக சிறப்பாக வந்து அவங்க வந்து அந்த பாத யாத்திரை வந்து ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு சில இடங்கள்ல வந்து பல கட்சிகள் சார்பில் பிரஷர் இருக்கிறதுனால ஒரு சில பகுதியில் வந்து முரண்பாடுகள் ஏற்பட்டாலும் 95% காவல்துறை வந்து சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க. அதே மாதிரி கலசப்பாக்கம் பகுதியிலும் பாஜக தலைவர் annamalai அவர்கள் மிக பிரம்மாண்டமாக அங்கே உள்ள மக்கள், இளைஞர்கள், மாணவிகள் என அங்கே வந்து வரவேற்றிருக்காங்க. தொடர்ந்து பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து செல்லும் ஒவ்வொரு தொகுதிக்கும் கிராமங்களிலிருந்து சாரசாரையாக இளைஞர்கள் மற்றும் குடும்பம் குடும்பமாக குடும்ப தலைவர்கள், தலைவிகள், அவர்களுடைய குழந்தைகள், பேர குழந்தைகள் என ஏதோ சினிமா பார்ப்பதற்கு வருவது போன்று annamalai அவர்களை பார்ப்பதற்கு ஒவ்வொரு தொகுதிக்கும் படை திரண்டு சுற்றியுள்ள கிராம மக்கள் எல்லாம் வந்திருக்காங்க. இப்ப நீங்க பார்த்தது வந்து கலசப்பாக்கம் பகுதி. அந்த தொகுதியில உள்ள மக்கள் வந்து சுற்றுவட்டார பகுதியில் உள்ள மக்கள் எல்லாம் திரண்டு annamalai அவர்களை காண வந்திருக்காங்க.
தொடர்ந்து வந்து annamalai அவர்களுக்கு மிக பிரம்மாண்டமான வரவேற்பு வந்து அதிகரித்து கொண்டே இருக்கு. நம்ம பாஜகவுடைய நம்ம தொண்டர்களுடைய எண்ணிக்கை வந்து 1 கோடியை தொட போகிறது அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது விஜய் அவர்கள் வேற கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. சொல்லப்போனா விஜய் அவர்கள் வந்து திமுகவுடைய பி டீமாக செயல்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. திமுக பி டீமாக கூட இருக்கலாம். ஏன்னா annamalai அவர்களுடைய அந்த செல்வாக்கை பார்த்து திமுக மிரண்டு போய் உள்ளது. என்னதான் திமுக வந்து இப்போ ஆளும் கட்சியாக இருந்தாலும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கெல்லாம் இந்த அளவுக்கு செல்வாக்கு கிடையாது. அதனால annamalai அவர்களுக்கு ஈக்குவலா உள்ள நடிகர் விஜய் அவர்களுடைய அந்த செல்வாக்கு உள்ள அந்த மக்கள் இளைஞர்கள் செல்வாக்கை வந்து annamalai அவர்களை எதிர்க்க இவங்க பயன்படுத்திக்க தான் விஜய் அவர்களை வந்து தற்போது அரசியலில் இறக்கி விட்டுருக்காங்களோ அப்படின்னு நமக்கு தோணுது. என்னதான் இருந்தாலும் என்னதான் வந்து மேகங்கள் கருமேகங்கள் சூழ்ந்தாலும் கண்டிப்பாக ஒரு நாள் வந்து வெளிச்சம் வந்துதான் ஆக வேண்டும். அதே போல் annamalai அவர்களை நீங்கள் என்னதான் முட்டுக்கட்டை போட்டு தடுத்தாலும் annamalai அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராவதை யாராலையுமே தடுக்க முடியாது. மக்கள் ஒவ்வொரு பகுதியிலும் அவங்களுடைய அன்பையும் அவங்களுடைய ஆதரவையும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.